Hi friends, welcome to Kutties கதைகள் சேனல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, உலகத்தை சுற்றி பார்க்க போகிறோம். உலகத்தை சுற்றி பார்க்க போகிறோமா என்னன்னு பார்க்குறீங்களா? ஒவ்வொரு நாட்டோட தேசிய பறவைகள் என்னென்னு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, எதனால் தேசிய பறவைகளாக நிர்ணயிக்கப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட சிறப்பம்சத்தையும் சேர்த்து தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேல்ட் ஈகிள், தமிழில் என்ன சொல்லுவாங்கன்னா வழுக்கை கழுகுன்னு சொல்லுவாங்க. இதோட நேட்டிவ் பிளேஸ் வந்து அமெரிக்கா. அது மட்டும் இல்லைங்க, அதோட சிறப்பம்சம் என்னென்னா வலிமை மற்றும் சுதந்திரத்தின் அடையாளமாக தான் அந்த அமெரிக்கா கருதுறதுனால தான் இது தேசிய பறவையாக நிர்ணயிச்சிருக்காங்க. அடுத்தது எந்த நாட்டு பறவையை பார்க்க போகிறோம்னா நம்ம இந்திய நாடு தாங்க. இந்திய நாட்டின் தேசிய பறவை எதுனா மயில். இங்கிலீஷில் பீகாக்குன்னு சொல்லுவாங்க. இதோட நேட்டிவ் பிளேஸ் வந்து இந்தியா. இதனுடைய சிறப்பு என்னன்னா அழகான வண்ணங்கள் கொண்ட நடன பறவையாக கருதப்பட்டதுனால தான் நம்ம நாட்டு தேசிய பறவையாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அடுத்தது யாருன்னா பெண்குயின். பெண்குயினோட நேட்டிவ் பிளேஸ் என்னன்னா அண்டார்டிகா. இந்த பறவையோட சிறப்பு அம்சம் என்ன தெரியுமா? பனியில் விளையாடும் பறவை. எப்பயுமே பனி பிரதேசம், அதனால பனியில் விளையாடும் பறவையான இந்த பெண்குயினை என்ன செஞ்சிருக்காங்க, தன் நாட்டு தேசிய பறவையா நிர்ணயிச்சிருக்காங்க. அடுத்தது யாரை பார்க்க போறோம்னா டூக்கன். டூக்கனோட நேட்டிவ் பிளேஸ் என்னன்னு தெரியுமா? பிரேசில். இந்த பறவையோட சிறப்பம்சம் என்ன தெரியுமா? பெரிய வண்ணமான அழகு கொண்ட பறவைன்றதாங்க இதோட சிறப்பம்சம். இதனால தான் பிரேசில் என்ன பண்ணிருக்குன்னா தேசிய பறவையா நிர்ணயிச்சிருக்காங்க. அடுத்தது யாருன்னா கிளி. கிளினா பேரட் இங்கிலீஷ்ல. நேட்டிவ் பிளேஸ் வந்து ஆஸ்திரேலியா. இதோட சிறப்பம்சம் என்ன தெரியுமா? பேசும் புத்திசாலி பறவை. சிறப்பம்சத்தினால தான் இந்த கிளி ஆஸ்திரேலியாவினுடைய தேசிய பறவையாக நிர்ணயிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்தது என்ன பார்க்க போறோம்னா பிளாமிங்கோ. பிளாமிங்கோட நேட்டிவ் பிளேஸ் என்னன்னா ஆப்பிரிக்கா. இதோட சிறப்பம்சம் என்னன்னு பாக்குறீங்களா? இந்த பறவை ஒரு காலில் நிற்கும் இளஞ்சிவப்பு நிற பறவையாகத்தான் இருக்கு. இந்த சிறப்பம்சத்தினால தான் ஆப்பிரிக்கா என்ன பண்ணிருக்கு, தன் நாட்டு தேசிய பறவையாக நிர்ணயிச்சிருக்காங்க. அடுத்தது யாரை பார்க்க போறோம்னா சிட்டுக்குருவி. இந்த சிட்டுக்குருவி வந்து உலகம் முழுவதுமாக இருக்கக்கூடியது. இதோட சிறப்பம்சம் என்னன்னு பாக்குறீங்களா? மனிதர்களுடன் வாழும் அன்பான தோழின்னு சொல்லி அழைக்கப்படுறதுனால இதுவும் தேசிய பறவையாக நிர்ணயிச்சிருக்காங்க. அடுத்தது யாரை பார்க்க போறோம்னா அவுல். அவுல்னா என்னது? ஆந்தை. பிளேஸ் ஐரோப்பா. இதோட சிறப்பம்சம் என்னன்னு பார்ப்போமா? இது இரவுல கண் விழித்திருக்கும் அறிவாளி பறவை. இந்த சிறப்பம்சத்தினால தான் ஆந்தை என்ன ஐரோப்பாவோட தேசிய பறவையா நிர்ணயிச்சிருக்காங்க. அடுத்தது யாரை பார்க்க போறோம்னா ஹம்மிங். ஹம்மிங் பறவை. பிளேஸ் என்னன்னா சவுத் அமெரிக்கா. இது எதனால தேசிய பறவையா ஆக்கப்பட்டதுன்னா இதோட சிறப்பம்சமே பின்னால் பறக்கக்கூடிய சிறிய அதிசய பறவையாக இருப்பதனால் மட்டுமே தேசிய பறவையாக நிர்ணயிச்சிருக்காங்க. அடுத்தது யாரை பார்க்க போறோம்னா ஆல்பர்ட் ரோஸ். ஆல்பர்ட் ரோஸோட பிளேஸ் என்னன்னா பசிபிக் பெருங்கடல். இதனுடைய சிறப்பம்சம் என்னன்னா நீண்ட இறகுகள் கொண்ட பறவையாக இருக்கு. இதனால தான் இந்த பறவையை தேசிய பறவையாக நிர்ணயிச்சிருக்காங்க.
இந்த மாதிரி நிறைய கற்றுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்போது என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரியான வீடியோஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். Tata, bye bye.